அண்ணே, இன்னும் கொஞ்ச நேரத்துல நானு இவங்க மத்திய அரசு கிட்ட என்ன சர்க்கஸ் பண்ணாங்கிற டாக்குமெண்ட் நான் ரிலீஸ் பண்றேங்க. இந்த எம்ஓயு எம்ஓயுன்னு பேசுறோம்ல, அந்த எம்ஓயு டிராமா என்னன்னு பாத்துருவோம். அடுத்து அடுத்து எம்ஓயு டிராமாவை பார்ப்போம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எப்ப போனாரு, எம்ஓயு என்ன தூக்கிட்டு போனாங்க, இந்த மாடிஃபைடு எம்ஓயுன்னு என்ன பேசுறாங்க, அந்த டாக்குமெண்ட் எங்கிட்ட ஆல்ரெடி இருக்கு, அதை பேசுவோம். இவங்க போய் என்னங்க டிராமா பண்ணிட்டு வந்தாங்க. மத்திய அரசு தொடர்ந்து எல்லா திட்டங்களுக்கும் பணம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா there is a system. Central கவர்மெண்ட்ல இருக்கும் பொழுது ஒரு இந்திய அரசு கீழே நாம் எல்லாரும் இருக்கோம். ஒரு ஆர்மி, ஒரு டெலிகம்யூனிகேஷன், ஒரு சிம்பல், ஒரு கரன்சி வேல்யூ பிடிக்குதோ இல்லையோ ஒத்து போய்தான் ஆகணும். அது தமிழ்நாடு அரசு இங்க உட்கார்ந்து டிக்டேட் பண்ண முடியாது. எஜுகேஷன் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. கன்கரண்ட் லிஸ்ட்ல நாங்க கொண்டு வரல, இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்தார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு மாநில அரசுக்கு கல்வியை பற்றி எவ்வளவு உரிமை இருக்கோ மத்திய அரசுக்கும் கல்வியை பத்தி எவ்வளவு உரிமை இருக்கு. மத்திய அரசு ஒரு ஸ்டேட் லிஸ்ட் இருக்கக்கூடிய சப்ஜெக்டுக்குள்ள மூக்கையே நுழைக்கல. மத்திய அரசு கன்கரண்ட் லிஸ்ட்ல மத்திய அரசுக்கும் அதிகாரம் இருக்கக்கூடிய ஒரு துறையில தான் மத்திய அரசு பேசுறாங்க. அதே போல இவர்களுக்கு இஷ்டத்துக்கு வந்த போரெல்லாம் ஆட்சி நடத்துவதற்கெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்துல அனுமதி இல்லை. இன்னைக்கு மூன்று மொழி, இரண்டு மொழி, மூன்று மொழிக்கு ஆதரவு இருக்கு, அதை நாங்க சொல்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னு சொல்லுது. அது அரசியல் ஸ்டாண்டா நீங்க பார்த்தாலும் கூட தமிழகத்துல எத்தனையோ பேர் மூன்று மொழி படிக்கணுங்கிறாங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்ற டேட்டாவும் தப்பு. சிபிஎஸ்சில படிக்கிற பதினஞ்சு லட்சம் பேர்த்த சொல்றாரு. சிபிஎஸ் தாண்டி ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன்ல இது வந்து எப்படின்னா பிடிஆர் அண்ணன் சொல்ற மாதிரி, என் பையன் ரெண்டு மொழி தான் படிக்கிறான், ஆனா முதல் மொழி ஆங்கிலம், ரெண்டாவது மொழி பிரெஞ்சு. இதான் இவங்களை பொறுத்தவரை இருமொழி கொள்கைங்கிறது. ரெண்டு மொழி படிப்பாங்களாமா, முதல் மொழி ஆங்கிலம், ரெண்டாவது மொழி பிடிஆர் பையன் கொஞ்ச நாள் பிரெஞ்சு படிச்சாரு, கொஞ்ச நாள் ஸ்பானிஷ் படிச்சார். அந்த எல்லா டீடைல்ஸ் நான் விட விரும்பலீங்கன்னா, முதல் மொழி ஆங்கிலமும் ரெண்டாவது மொழி பிரெஞ்சும் ஸ்பானிஷும் படிக்கிறது இருமொழி கொள்கையா? இதை வந்து கூச்சமே இல்லாம மேடையில் ஏறி அமைச்சர் பொய் சொல்றாரு. இதான் இருமொழி கொள்கை. இருமொழி கொள்கை நாம பேசுவது தமிழ் மொழி ஆங்கில மொழியை பேசுறோம். நாங்க மூன்று மொழின்னு பேசுறது தமிழ் மொழி ஆங்கில மொழி மூன்றாவது மொழியை பேசுறோம். இப்படி எல்லாம் ஒரு ஒரு அமைச்சரும் மேடையில் ஏறி ஒரு ஒருத்தரும் பொய் சொல்ல ஆரம்பிச்சா ஒரு ஒரு அமைச்சர் குழந்தைங்க எங்க போறாங்க? ஸ்கூல் வேன் முன்னாடி போய் காலேஜுக்கு போய் ஸ்கூலுக்கு போய் போட்டோ எடுத்து போடுறதா என் வேலையாங்கண்ணா. ஆனா பேசுறவங்க நேர்மையா, ஏன்னா அவங்க மக்கள் வரிப்பணத்துல வாழ்றாங்க. நான் மக்கள் வரிப்பணத்துல வாழ் மக்கள் வரிப்பணத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்களே மீடியா திசை திருப்பி இல்ல அண்ணாமலை கேள்வி கேட்டாரு நான் பதில் கொடுத்துட்டேன் பாத்து எல்லாம் பவர என் பையன் ரெண்டு மொழி கொள்கை தான். ரெண்டு மொழி கொள்கைன்னா என்னன்னு சொல்லுங்க. ஆங்கிலமும் பிரெஞ்சு ஸ்பானிஷ் படிக்கிறான்னு சொல்லுங்க. இதுதான் அவங்க லட்சணமா? இங்க பேசக்கூடிய யாராச்சும் ஒருத்தர் நேர்மையா பேசுறாங்களான்னா?